Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் கார்த்திகை ஸ்பெஷலாக அரிசி மாவு அப்பம் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு கப் அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதை இந்த பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இப்போ அதே கப்பால் அரை கப் அளவு ரவை சேர்த்துக்கலாம். நீங்கள் வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 ஏலக்காய், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு, இதையும் இது கூட சேர்த்துடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். நீங்கள் வந்து தண்ணிக்கு பதில் பால் கூட நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம ரவை சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப கட்டி பிடிக்காது. பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை ஒரு மூடி போட்டுடலாம். மூடி போட்டு இதை வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே நம்ம ஊற விட்டுறலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா ஊறி வந்துருச்சு ரவையெல்லாம். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நான் ஏலக்காயெல்லாம் நல்லா இதில் ஊறுனுச்சுன்னா நல்லா அரைப்படுன்றதுனால இதிலே ஊற போட்டுட்டேன். நீங்கள் ஏலக்காய் பொடியாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 3/4 கப் அளவு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் வெல்லமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி இது கூட சேர்த்துக்கோங்க. நிறைய வெல்லத்தில் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்றாதீங்க. ஒரு 1/4 கப் அளவு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கு பிறகு வடிகட்டி இதில் சேர்த்துக்கோங்க. நான் நாட்டு சக்கரைன்றதுனால நான் டேரெக்டாக அப்படியே சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை நல்லா எந்த அளவுக்கு நம்மளால் அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நான் ஊற்றும் போதே தெரியும் இந்த அளவுக்கு நீங்கள் இந்த பதத்துக்கு தான் இருக்கணும். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. இந்த அளவு இருந்தால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு 2 பிஞ்ச் அளவு உப்பு. நம்ம வந்து இதில் ஆப்ப சோடாவோ இல்லை வாழைப்பழம் இது மாதிரி எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. நம்ம செய்கிற இந்த அப்பம் வந்து இந்த அப்பம் ஒரு ரெண்டு நாளைக்கு கூட நமக்கு இருக்கும், கெட்டு போகாமல். இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ 2 டீஸ்பூன் நெய் சேர்த்து அதில் வறுத்த தேங்காய் சேர்த்துடலாம்.
அடுத்ததாக வறுத்த எள்ளு, கருப்பு எள்ளு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நீங்கள் வெள்ளை எள்ளு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கொஞ்சம் சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்றதுனால தான் நான் வந்து நெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். எண்ணெயில் வறுத்துட்டு தேங்காய் சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. இப்போ நம்ம அப்பம் ரெடி. அப்பம் ஊற்றிடலாம். அப்பம் ஊற்றுறதுக்கு எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் தான் இருக்கணும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக புளிக்கரண்டியில் எடுத்து ஊற்றிடலாம். இந்த மாதிரி அகலமான பாத்திரம் அப்படின்னா ஒரே டைமில் 4-5 கூட நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வெந்து நல்லா புசு புசுன்னு நல்லா உப்பி வரும். இந்த மாதிரி எண்ணெய் எடுத்து நல்லா அந்த மாதிரி மேலே ஊற்றி விடுங்க. அப்போ தான் நல்லா புசு புசுன்னு உப்பி வரும். பாருங்கள், நல்லா புசு புசுன்னு உப்பி வந்துருச்சு. நான் வந்து எண்ணெய் வந்து கம்மியான எண்ணெயில் தான் நான் சுட்டு எடுக்கிறேன். அதுக்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உப்பி வந்துடும். சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். நான் வந்து ஆப்ப சோடா எதுவுமே சேர்க்கலை. பாருங்கள், நல்லா உப்பி வெந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம வாழைப்பழம் ஆப்ப சோடா எதுவுமே சேர்க்காமலே இந்த மாதிரி நல்லா புசு புசுன்னு வரும். இப்போ இதை நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துடலாம். இப்போ மீதம் இருக்க மாவையும் நம்ம ஊற்றிடலாம். நம்ம வந்து மிதமான தீயில தான் வந்து நம்ம சுட்டு எடுக்கணும். இல்லைன்னா வந்து உள்ளார வேகாமல் இருந்துடும். பாருங்கள், நல்லா புசு புசுன்னு வர ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இப்போ இதை எடுத்துடலாம். நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துடலாம். பாருங்கள், 10 நிமிஷத்தில் அரிசி மாவு அப்பம் ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு அப்பம். இதில் நம்ம சேர்த்துருக்க நாட்டு சக்கரை, அந்த கருப்பு எள்ளு எல்லாமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து ஆப்ப சோடாவெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நல்லா சூப்பராக இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.